கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய கிருபையானது தங்கியிருப்பதாக. எல்லாரும் தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படணும். நீங்கள் கேட்குற ஒவ்வொருத்தரும் நித்திய ஜீவனுக்கு வரணும். அதுக்கு வேண்டி தான் இந்த பிரயாசம் எல்லாம். நிறைய பேர் வசனங்களை தெளிவாக சொல்லிக் கொடுக்காததுனால ஆவியானவர் சொல்லி தந்திருக்கிற அந்த காரியங்களை எல்லாரும் அறியணும்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வ வல்ல தேவனே, தயவுள்ள பிதாவே, இந்த வசனம் கேட்குற ஒவ்வொருவரோடும் கிருபையாக இருப்பீராக. எல்லாரும் உடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படணும் ஆண்டவரே. எல்லாரும் மனம் திரும்பணும் ஆண்டவரே. எல்லாரும் எப்படி ஜீவிக்கணுமோ அப்படி ஜீவிக்கணும். வேதம் வாசிக்கணும், வேதம் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் கூட உள்ள ஐக்கியத்தில் வளரணும், உடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படணும். நித்திய ஜீவனை குறித்து உள்ள அறிவு எல்லாருக்கும் உண்டாகணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்னைக்கு பேச போகிற தலைப்பு சிரிதனம். சிரிதனம், DOWRY. டௌரின்னு ஒன்று, அது இந்தியாவில் தான் உண்டு. வெள்ளைக்காரங்கெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லி அப்படின்னா என்ன அர்த்தம்னெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போது மற்ற நாடுகள்லாம் அந்த இது ரொம்ப கிடையாது. நம்ம ஊரில் தான் அந்த டௌரிக்கு வேண்டி பொண்ணுகளை கல்யாணம் பண்ணி கொல்லுவதும், அதுகளை அடிக்கிறதும், துரத்தி விடுவதும், ரெண்டாவது பொண்ணு கட்டுறதும், பின்ன DOWRY வாங்குறதும், அந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு எதுக்குன்னு தெரியல. இன்னொருத்தங்க ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்து, அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்க்கறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். வளர்த்து அந்த பிள்ளைய நமக்கு தாராங்க, உனக்கு ஒரு புருஷனான உனக்கு சொந்தமாக தாராங்க. அப்போ ஒரு பிள்ளைய நீ இலவசமாக தான் வாங்கணும். அந்த பிள்ளைய நீ அந்த பிள்ளைய மதித்து அதை வாங்கும்போது அதுக்குள்ள ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். அந்த பிள்ளை உங்களுக்கு பணிவிடை செய்ய தான் வருது. அது வாங்க சம்பளம் எல்லாம் உங்கள்கிட்ட தான் கொண்டு தரும். முழுக்க முழுக்க அந்த பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளையாக மாறுது. அப்போ அதுக்கு நீங்கள் எந்த துரோகமும் பண்ணக்கூடாது. ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர வச்சு ஆதாமுக்கு விலா எலும்பை எடுத்து தான் ஏவாளை உண்டாக்குனார். அப்போ விலா எலும்புக்கு அர்த்தம் என்னது? அது இருதயத்தை பாதுகாக்கும். ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு புருஷனுக்கு இருதயத்தை பாதுகாக்கிறவளாக தான் இருக்கணும். நீங்களும் அவ என் இருதயத்தை பாதுகாக்கவா, அதனால் நான் அவளை பத்திரமா பார்க்கணும், அவளுக்கு வேண்டிய கடமையெல்லாம் நான் செய்யணும்னு அந்த மாதிரி பையன் மாதிரி செய்யணும், புருஷன் மாதிரி செய்யணும். ஆபிரகாம் தேசாந்தரியாக அலைஞ்சு திரிஞ்சார். அவர் எவ்வளவோ சீமான்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நிறைய சொத்தெல்லாம் உள்ளவர், நிறைய பணம், நிறைய ஆடு மாடு பொண்ணு வெள்ளி இதெல்லாம் நிறைய பொருட்கள் உள்ள சீமான். அப்படி இருந்துட்டும் அவர் வந்து தேசாந்தரியாக அங்கங்கே அலைஞ்சு திரிஞ்சப்போ சாராள் ஒரு நாளாவது எங்கே போகிறீங்கய்யா, நமக்கு இவ்வளோ சொத்து பத்தாதா, ஒரு இடத்துல இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இல்லை. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த வழிக்கு அவர் போகும்போது அவங்களும் பின்னாலே போனாங்க. அப்படி செய்தாங்க. ஈசாக்குக்கு ரெபேக்காளை பார்க்குறதுக்கு ஆபிரகாம் வந்து ஆபிரகாம் வீட்டு ஊழியக்காரங்கிட்ட சொல்லியிருப்பார், நீ வந்து இந்த தேசத்தில் என் மகனுக்கு பொண்ணு எடுக்காமல் நீ எனக்கு இனத்தார் இருக்க இடத்துல போய் அங்கேருந்து பொண்ணு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அங்கே உள்ள பொண்ணு என் பின்னால் வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, வந்தேன்னா நீ அங்கே போய் கூட்டிகிட்டு வா, இங்கே இந்த தேசத்தில் பொண்ணை எடுக்காதேன்னு சொல்லுவார். அவர் அதே போல் போகிறார். போய் ஒரு அந்த ஊருக்கு போய் சேர்ந்துட்டு அந்த கிணத்தங்கரையில் நின்றுட்டு இந்த ஊழியக்காரன் ஒரு ஜெபம் பண்ணார். என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனே, நீர் வந்து என் எஜமானுக்கு தயை காட்டுகிறவர்னு எனக்கு தெரியும். இப்போதும் என் எஜமானுக்கு யார் பொண்ணுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. நான் வந்து இந்த கிணத்துல தண்ணி எடுக்க வார பிள்ளைகிட்ட இப்போ நான் சொல்லுவேன், நான் எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி தானே கேட்பேன், நீயும் குடி, உனக்கு ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன்னு சொல்லுக பெண் எவ்வளோ அவளே என் எஜமானுக்கு மனைவியாக இருக்கும்படி அருள் செய்தார்கள்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணார். அப்போ அவர் ஜெபம் பண்ணி முடிக்கவும் ரெபெக்காள் வராங்க, குடத்தை எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்துகிட்டு மேலே வரவும் அவர் குடிக்க கொஞ்சம் தான்னு கேட்பார். அவர் அப்போ இவர் என்ன ஜெபம் பண்ணியிருப்பாருன்னா, நீ குடி, உனக்கு ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன்னு சொல்லும் பெண் எவ்வளோ அப்படி தான் இவர் சொல்லியிருப்பார். இவங்க அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒட்டகங்களுக்கும் நான் வார்ப்பேன்னு சொல்லி படபடா கிணத்துக்குள்ளே இறங்கி போயிட்டாங்க. அவர் வந்து இப்படி ஜெபம் பண்ணலை, ஒட்டகங்களுக்கெல்லாம் வார்க்கிற பெண்ணுன்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அர்த்தம் இதுதான் சொல்லிட்டு அவங்க தண்ணி எடுக்க போயிட்டாங்க. திருப்பி எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அது பிறகு நீ யாருக்கு மகான்னு கேட்டோன்னா, நான் பெத்துவேலுக்கு மகா அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. சொன்னோன்னே அவங்க காதில் போட காதணியும் கையில் வளையலும் போடுவார். அப்போ அதை கொண்டுட்டு இவங்க வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே எப்படியும் லாபான் அங்கே இருந்திருப்பார். அப்போ லாபான்ட்ட இவங்க காதை இப்படியே ஆட்டி காட்டுவாங்க. எனக்கு பார்த்தியா தொங்கட்டானை பார்த்தியா, கையை இப்படியே ஆட்டி காட்டியிருப்பாங்க, எனக்கு வளையல பார்த்தியா அப்படின்ட்டு இப்படியே ஆட்டி காட்டியிருப்பாங்க. வீட்டில் பிள்ளைகளை அதுதானே செய்யும். ஒரு கிஃப்ட்டு கிடச்சா நம்ம அண்ணன்கிட்டயோ தம்பிக்கிட்டேயோ அப்படி கொண்டு குலுக்கி காட்டுறது தானே பழக்கம், அப்படி காட்டியிருப்பாங்க. அப்போ அவர் இது யார் எப்படி கிடச்சுன்னு சொன்னோன்னா அவங்க சொல்கிறாங்க, இப்படி கிணத்தங்கரையில் ஒருத்தர் இருக்காருன்னு, நீ அவரை கூட்டிகிட்டு வரலன்னு சொல்லி இவர் உடனே ஓடுவார். ஓடி போயிட்டு உங்களுக்கு இடம் எங்கள் வீட்டில் இருக்குது, ஒட்டகத்துக்கும் இடம் இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வர்றாரு. அப்போ வந்தவுடனே அவங்ககிட்ட பேசுகிறாங்க. பேசி அன்னைக்கு தானே சாப்பாடு வச்சோன்னா, இல்லை நான் அந்த காரியத்தை சொல்லிட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி வந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு இப்படி பொண்ணு ஆபிரகாம் மகனுக்கு பொண்ணு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ஆண்டவர் சித்தம்னா நடக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ மறுநாளே அவங்க நிற்க சொல்லாங்க, 10 நாளைக்கு இல்லை உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்டு வர்றாரு. அப்போ அங்கே கூட்டிகிட்டு வந்த பிறகும் கூட்டிகிட்டு வந்தால் 10 ஒட்டகம் நிறையா அவங்களுக்கு பொண்ணு வெள்ளி ஜாமானம், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு என்னெல்லாமோ கொண்டு போயிருக்காரு. அவங்க கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்த பிறகும் நிறையா ஈசாக்கும் ரெபெக்காளும் போல் ஒற்றுமையாக ஜீவித்த ஜோடி ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரெண்டும் அவ்வளோ பாசமாக ஒன்றுக்கு ஒன்று அப்படி ஜீவிச்சவங்க. இவங்களை கண்ட உடனே அம்மா இறந்த துக்கத்தையே அவர் மறந்துட்டாராம் ஈசாக்கு. அந்த மாதிரி அவங்கள பற்றி சொல்லியிருக்கு. அப்போது குடியனும் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன்னு சொல்லும் பெண் எவ்வளோன்னு சொன்னோன்னே அந்த ரெபெக்காள் வந்தாங்க. இங்கே அவங்கள இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்தது நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 12லேருந்து 15 வரை காலேபு வந்து யோசுவா கிட்ட அவருக்கு வேண்டிய அந்த நிலத்துக்குள்ள பங்கை வாங்குவார். அப்போ வாங்கினோடனே கீலேயாத் செப்பேரை இவர் பிடிக்கணும். அப்போ பிடிச்சோன்னா இவர் சொல்லார், கீலேயாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் மகளாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லார். அப்போ ஒருத்தையும் அங்கே சண்டைக்கு போய் யுத்தம் செய்யணும்னு சாதா காரியம் கிடையாது. அங்கே போய் சண்டை போடணும், நம்ம பெல்லனை அவனை காட்டி அவனை ஜெயிக்கணும். பழைய காலம் கொன்று போடுவாங்க. அப்போ ஒரு 10-20 வரையாவது அவர் கொன்றுருக்கணும். அவ்வளோ கொன்னுட்டு இங்கே வந்து கீலேயாத் செப்பேரை பிடிச்சோடனே அக்சாளை அவருக்கு ஒத்னியலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அப்போ கொடுத்தோன்னே அவங்க புறப்படும்போது கழுதையிலேருந்து இறங்கி புருஷன்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் இறங்கி வராங்க. வந்து அந்த அப்பா எனக்கு வறட்சியான இடத்த தந்தீங்க, நீர்ப்பாய்ச்சலான இடமும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே நீர்ப்பாய்ச்சலான இடமும் கொடுக்குறாரு, போகிறாங்க. அப்போ இது வந்து மருமகன் கேட்கல, இவருக்கு மக தான் இவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்பாட்ட இதெல்லாம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் தரனால அப்பாவுக்கு குறை வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் கேட்டு வாங்குறாங்க. அப்போ நீர்ப்பாய்ச்சலான நிலம் வேணும்னு கேட்டோன்னா அதை கொடுக்குறாரு. அப்போ கொடுத்தோன்னா அதை வாங்கிட்டு வராங்க. இப்படி இந்த மாதிரி தான் பைபிளில் DOWRY யை பற்றி எழுதியிருக்கு. சிரிதனம். தாவீது ராஜா வந்து 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவர் வந்து சவுல் ராஜா இறந்த பிறகு இவர் வனாந்தரத்துலேருந்து திருப்பி வந்து யூதாவுக்கு ராஜாவாக இருக்கார். அப்போது யூதாவுக்கு ராஜாவாக இருந்தோடனே சவுலுக்கு படைத்தலைவன் அப்னேர் அவர் வந்து இவரை தாவீது ராஜாவை பார்க்கணும், நான் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு பின்னால் கொண்டு வரேன், தேவன் உங்கள்கிட்ட சொன்னபடி நீங்கள் இஸ்ரேல் முழுசும் அரசாட்சி செய்யலாம், அதுக்கு நான் துணை நிற்பேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ இவர் சொல்லார், நல்லது, நீ அந்த சவுலுக்கு மக மீகாளை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது அவருக்கு சவுலுக்கு மகன் வந்து இங்கே இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்கிறாரு. அவர்கிட்ட இவர் ஒரு வார்த்தை சொல்லி விடுவார். இஸ்போசேத்துக்கிட்ட தாவீது ராஜா ஒரு வார்த்தை சொல்லி விடுவார். எப்படின்னா, நான் வந்து பெலிஸ்தருடைய 100 நுனித்தோள்களை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாளை அனுப்பிவிடும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தாவீது ராஜா என்ன பரிசம் கொடுத்துருக்காரு? 100 நுனித்தோல், 100 நுனித்தோல் கொடுத்து ஒரு ராஜாவுக்கு மகளை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ நீங்கள் தாவீது ராஜா ஆடுன போல நான் ஆடுவேன்னு நிறைய பேர் ஆடுறீங்க. தாவீது ராஜா செய்த போல் நீங்கள் செய்திருக்கீங்களா? அவர் தாவீது ராஜாவுக்கு சரித்திரம் அது ஒவ்வொரு சம்பவமும் பெரிய பெரிய, அது பெரிய பெரிய சம்பவம் அப்படி நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்துக்கிட்டு இந்த வார்த்தை சொல்லலாம். அவர் தாவீது ராஜா முதல்ல கல்யாணம் பண்ணும்போது 1 சாமுவேல் 18:21லேருந்து 27 வரை இருக்குது. அப்போது மீகாளை கல்யாணம் பண்ணோன்னே இவர் போய் பெலிஸ்தரில் 200 பேரை வெட்டி நுனித்தோல்லாம் கொண்டு வந்து எண்ணி கொடுத்தாராம். எண்ணி செலுத்தினான்னு இருக்குது. அப்போது மீகாளை விவாகம் பண்ணக்கு தாவீது ராஜா கொடுத்த DOWRY என்னது? நுனித்தோல். இப்போ அந்த மாதிரி யாராவது கொடுக்குறீங்களா? ஆம்பளைகள் தான் கொடுத்துருக்காங்க, பொம்பளைகள் கொடுத்த மாதிரி பைபிளில் இல்லை. அப்போ அந்த மாதிரி நம்ம அந்த இப்போ தாவீது ராஜா, ஈசாக்கு, ஆபிரகாம், ஆதாம் எல்லாமே அப்படி அந்த பெண்ணுகள்கிட்ட ஒன்றுமே அவங்க எதிர்பார்க்கல. அப்போ அந்த மாதிரி நம்மளும் ஒரு பெண்ணை நம்ம வீட்டுக்கு வரான்னா அவள் நமக்கு துணையாக தான் வரா. நம்ம வீட்டில் வந்து எவ்வளவோ வேலை செய்வாள், அவளை கொண்டுள்ள ஆதாயம் எல்லாம் நமக்கு தான். அவள் செய்ய வேலை அவ்வளோ நமக்கு தான். அப்போ நீங்கள் அன்பாக சிநேகிச்சு அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்தால் உங்கள் குடும்பம் சந்தோஷமாக தான் இருக்கும். வெளிப்படுத்தல் 21:2 அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியாக புதிய எருசலேம் இறங்கி வருதான். அப்போ இறங்கி வர்றது எதுக்கு? அதுதான் முடிவு. அது முடிவு வருதுன்னா அந்த அந்த எருசலேமுக்கு போகிறதுக்கு யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன் உண்டு. Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். தமிழில் அதுதான் அர்த்தம். அப்போ இந்த பைபிளை நம்ம நல்லா படிக்கும்போது, இந்த வசனங்களுக்கு எல்லாம் கீழ்ப்படியும்போது நமக்கு கிடைக்கிறது நித்திய ஜீவன். எந்த காரியமும் அதுக்கு முடிவு வந்து நித்திய ஜீவன் தான். நல்ல பைபிள் படிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நித்திய ஜீவனுக்கு வரணும். அந்த வசனம் கேட்குற ஒருத்தர் கூட மிஸ் ஆகிடக்கூடாது. நித்திய ஜீவன், நித்திய ஜீவன், நித்திய ஜீவன், அதுதான் உங்கள் கொள்கையாக இருக்கணும். Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன்.